ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா அந்த வீதியை கூட்டி கொண்டு வரார், விழுந்து கும்பிட்டு வழிபாட்டு கொண்டிருக்கிறேன் பாருங்க. இந்த பௌத்த கொடியோட பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் மக்கள், போலீஸ் பாதுகாப்பு மற்றது எஸ்டிஎஃப் பாதுகாப்பு எல்லாம் பலப்படுத்தப்பட்டிருக்கு. உண்மையிலே கிட்டத்தட்ட ஐம்பது பிக்குமார் பார்த்தீங்கன்னா சொன்னா யாழ்ப்பாணத்தை நோக்கி பாருங்க. அப்படியே அப்படியே navatkuli விஹாரைக்கு போய் கொண்டிருக்கிறோம். உறவுகள் வணக்கம், நான் உங்கள் சங்கர், உங்கள் ks shankar. இப்போ நான் எங்க நிற்கிறேன்னு சொன்னா இலங்கையில யாழ்ப்பாணத்துல கைதடியில நிற்கிறோம். என்னத்துக்காக சொன்னா பின்னுக்கு பார்த்தாலும் தெரியும், கிட்டத்தட்ட ஐம்பது பிக்குமார் பார்த்தீங்கன்னா சொன்னா யாழ்ப்பாணத்தை நோக்கி நடந்து வந்து கொண்டிருக்கிறேன். இவர்கள் ஏன் நடந்து வந்து கொண்டிருக்கிறேன், என்னத்துக்கு நடந்து வந்து கொண்டிருக்கிறேன்னு சொல்லி உங்களை வீடியோக்குள்ள விவரமாக சொல்லிக்கிறோம். கிட்டத்தட்ட போலீஸ் பாதுகாப்போட பார்த்தீங்கன்னா நடந்து வந்து கொண்டிருக்கோம். கம்பளங்கள் எல்லாம் விரிச்சு போலீஸ் பாதுகாப்போட நடந்து வந்து கொண்டிருக்கிறேன். ஏன் எதுக்குன்னு சொல்லி வீடியோக்குள்ள விவரமாக சொல்லிக்கொள்றேன். நீங்க நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ண வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு வீடியோ பாருங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்தா இதுல பார்த்தீங்கன்னால தெரியும், கிட்டத்தட்ட ஐம்பது பிக்குகள் பார்த்தீங்கன்னு சொன்னா வரிசையில நடந்து வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. அதில் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. அவையில் பர்சன் போலீஸ் பாதுகாப்பு, எஸ்டிஎஃப் பாதுகாப்பு எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கேன். முந்நூறு பர்சன்ட் எஸ்டிஎஃப் போய் கொண்டிருக்கிறேன் பாருங்க. இந்தா இல்லை வாங்க, அவையில் கையில இந்த ஒரு சில விஷயங்களும் கொண்டு போய் பாருங்க, அதுலையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்தா இது என்ன விஷயம்னு தெரியல, தெரிஞ்சா கொமெண்ட்ஸை சொல்லிக்கொள்ளுங்க. இந்த பாருங்க, அப்படியே பின்னுக்கு பார்த்தீங்கன்னா எஸ்டிஎஃப் வாகனங்கள், ஆம்புலன்ஸ், மற்றது போலீஸ் வாகனங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் வந்து கொண்டிருக்கு பாருங்க. பஸ்ஸுகள் கிட்டத்தட்ட ஐம்பது பேர் நடந்து போய் கொண்டிருக்கணும் பாருங்க. தொடர்ச்சியாக வாகனங்கள் எல்லாமே போய் கொண்டிருக்கு. அப்படி முன்னுக்கு பார்த்தீங்கன்னா பிக்குவாக்கள் நடந்து வரினம். இந்த இந்த பாருங்க, இந்த பௌத்த மக்கள் அந்த கொடி இருக்குதானே, அதோட பார்த்தீங்கன்னா பிக்குவாக்கள் நடந்து வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. நான் தெரிஞ்சு கிட்டத்தட்ட ஐம்பது பேர். பட் இதில் பாருங்க, இந்த நடக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி அந்த கம்பளம் விரிச்சு பாருங்க நடந்து வந்து கொண்டிருக்கிறேன்.
இந்த முன்னுக்கு பசங்க பௌத்த கொடியோட பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் மக்கள், அப்புறம் கொஞ்சம் ஆண்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அப்படியே நடந்து வரீங்கன்னா. இந்த பாருங்க, இந்த வீதியோரங்களை பார்த்தீங்கன்னா அப்படியே இந்த கம்பளங்களெல்லாம் விரிச்சு கொண்டு தான் வரீங்க மாறி மாறி பாருங்க. முன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பௌத்த கொடியோட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேர் நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். அவங்களுக்கு பின்னுக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிக்குமார் பாருங்க. இந்த கிட்டத்தட்ட ஐம்பது பிக்குமார் பார்த்தீங்கன்னு சொன்னால் நடந்து வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. இதில் காட்டிக்கொள்கிறேன். இந்த போலீஸ் பாதுகாப்பு எல்லாமே கொடுத்துக்கொண்டு தான் இருக்கிறேன் பாருங்க. இவியல் பார்த்தீங்கன்னா மொத்தம் ஐந்து நாடுகள்லேருந்து வந்து கொண்டிருக்கிறோம். அதாவது லாகோஸ், மற்றது வியட்நாம், தாய்லாந்து, மற்றது பார்த்தீங்கன்னா இலங்கை, இந்தியா. இந்த ஐந்து நாடுகள்லேருந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐம்பது பிக்குமார் பார்த்தீங்கன்னா பங்கு பெற்றுருக்கேன் பாருங்க. அதில் ஸோ அங்கே பாருங்க, அங்கே ரெண்டு சிங்கள மக்கள் எல்லாமே விழுந்து வணங்கி கொண்டிருக்கணும். அந்த இடத்துல பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இந்த ஃப்ரேம் இந்தியாபடியெல்லாம் மறைச்சிட்டுது உங்களுக்கு. அங்கே பார்த்தீங்கன்னா அதில் காட்டிக்கொள்கிறேன், விழுந்து கும்பிட்டு வழிபாட்டு கொண்டிருக்கிறேன் பாருங்க. இந்த சரி, அப்படி நாங்கள் முன்னு போய் கொண்டிருக்கோம் பாருங்க. பின்னுக்கு தொடர்ச்சியாக போலீஸ் இராணுவத்தினுடைய வாகனங்கள்லாம் வந்து கொண்டிருக்குது. அப்படியே முன்னுக்கு பார்த்தீங்கன்னா இவையில் வரிசைக்கு நடந்து வந்து கொண்டிருக்கணும். அந்த வேல் நடந்து வர பாதையில் கம்பளங்கள் விரிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. சிங்கள மக்கள் நின்று கம்பளங்கள் விரிச்சு கொண்டிருக்கணும் பாருங்க. அதுலேயும் விரிக்கிறத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த இந்த பாருங்க, வீதியில் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னு சொன்னால் கம்பளம் விரிச்சு தான் அவையில அப்படியே வர வைக்கணும் பாருங்க. சிவப்பு கம்பளம் விரித்து வரவேற்று கொண்டிருக்கணும். போலீஸ் வாகனம் வருது, மோட்டார் சைக்கிள் போகுது, பின்னுக்கு போலீஸ் கார், போலீஸ் வேன், அப்படி பின்னு தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் பௌத்த கொடி ஏற்றி கொண்டு வரணும் பாருங்க. இந்த பௌத்த கொடி ஏந்தி கொண்டு பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பிக்கு மேலே நடந்து வந்து கொண்டிருக்கிறேன் பாருங்க. இந்த இந்த ஒற்றை இடைவெளியில் பார்த்தீங்கன்னா நடந்து வரணும் பாருங்க. இதில் பார்க்க தெரியுது அப்படி உங்களுக்கு. இதில் பாருங்க, அங்கே நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இஞ்சிய கம்பளம் எல்லாம் பிரிச்சு வச்சுப்பாங்க. இவ்வளோ வேறு நீட்டுக்கு இந்த கம்பளம் பிரிச்சு வச்சிருக்கணும் சொல்லி பாருங்க. இப்படி வரிசைக்கு அங்கே போய்கொண்டே இருக்குது பாருங்க. இப்போ நாங்கள் கைதடி சந்தி தானே, அதுக்கிட்ட நிற்கிறோம் பாருங்க.
மற்றது பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம், இந்த பிக்குமார் பார்த்தீங்கன்னா ஏன் நடந்து வருகிறோம் என்று சொல்லி சொன்னா, இவேல் பார்த்தீங்கன்னா உலக சமாதானத்துக்காக இன மத நல்லிணக்கத்துக்கான பார்த்தீங்கன்னு சொன்னா இவேல் இலங்கை என்று மட்டுமில்லை வேற வேற நாடுகளையும் இப்படி நடந்துருக்கணும். அதாவது குறிப்பா இப்ப வேற நாட்டுல இருந்து இப்ப இலங்கைக்கு வந்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா இன்னொரு நாட்டுக்கு பயணம் செய்ய போயினா இவேல் பார்த்தீங்கன்னா இலங்கையில அம்பாந்தோட்டை, அதாவது Kathirkamam திஸ்ஸமகாராம விகாரிலிருந்து பார்த்தீங்கன்னா இப்ப யாழ்ப்பாணம் நாகவிகாரம் நோக்கி நடந்து போய் கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு மாத காலமா நடந்து வந்து கொண்டிருக்கிறோம். இதை முடிவு பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணம் தான் அமையுது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னா இதுல கிட்டத்தட்ட ஐம்பது பிக்குகள் கிட்டத்தட்ட நாலு நாடுகள் சாரி அஞ்சு நாடுகள் இருந்து பார்த்தீங்கன்னா பங்கு பெறுகிறோம். அதாவது இலங்கை, இந்தியா, வியட்நாம், தாய்லாந்து, லாகோஸ் இந்த ஐந்து நாடுகள் இருந்து பார்த்தீங்கன்னா பிக்குமார் கலந்து கொள்ளினோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா போலீஸ் பாதுகாப்பு மற்றது எஸ்டிஎஃப் பாதுகாப்பு எல்லாம் பலப்படுத்தப்பட்டிருக்கு. உண்மையிலேயே முன்னுக்கு பின்னுக்கெல்லாம் போலீஸ் பாதுகாப்பு எல்லாம் அப்படி பலப்படுத்தி கொண்டிருக்கு. இப்போ இவையில் பார்த்தீங்கன்னா navatkuli யில் இருக்கக்கூடிய விகாரை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். நாளைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா navatkuli யிலிருந்து nainativu நாகவிகாரி தானே அது நோக்கி பயணம் செய்யணும். தொடர்ச்சியாகவே இந்த பயணம் எல்லாம் இருக்கும். நாங்கள் என்ன மாதிரி விஷயம் நடக்குது, ஏன் இந்த விஷயம் நடந்ததுன்னு சொல்லி உங்களுக்கு பயந்துள்ளோம்னு சொல்லி நினைச்சு அந்த வகையெல்லாம் காட்டிக்கொண்டான். தொடர்ச்சியாக வந்து கொண்டு அதையும் காட்டிக்கொண்டோம், நீங்கள் பார்த்துக்கொள்ளுங்க. ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா அந்த வீதியை கூட்டி கொண்டு வரார் பாருங்க. அவர் கூட்ட கூட பின்னு பார்த்தீங்கன்னா கம்பளங்கள் விரிச்சு கொண்டு வரீங்கன்னா இந்த பாருங்க பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த அந்த மஞ்சள் கோட்டோட சேர்ந்து அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னா கூட்டி கொண்டு வரார். மற்றது இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா வாராக்களுக்குரிய அந்த தண்ணீர் எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கீங்க பாருங்க. இதுலேயும் சிங்கள மக்கள் போலீஸ் அது போலீஸுடைய டென்டில் போலீஸாக்கள் பார்த்தீங்கன்னா வாராக்களுக்கு தண்ணி குடிக்கணும் பாருங்க. இதில் பார்த்தீங்கன்னா வயசு எல்லை இல்லாமைக்கு பாருங்க சின்ன ஆக்கள்லேருந்து பெரிய ஆக்கள் மட்டுமே பாருங்க பங்கு பெறுகணும். இந்த குடிக்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இருந்து தான் குடிக்கணும் பாருங்க. அதுகளையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. ஏன் இருந்து குடிக்கணும்னு சொல்லி மற்ற ஆக்கள் இல்லை, அவர் மட்டும் இருந்து குடிச்சிட்டு போறாரு பாருங்க. ஏன்னு தெரியல. மற்ற இந்த இடத்துல பாருங்க, இந்த தண்ணீர் குடிச்சிட்டு அப்படியே கொண்டிருக்கணும் பாருங்க. மற்ற இந்த கையிலே பார்த்தீங்கன்னா விசிறிகள் அவளுக்குரிய இதுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா வச்சிருக்கணும் பாருங்க. வேல் இலங்கை என்ற எல்லா நாடுகளுக்கும் பயணம் செய்யணும். எல்லா நாடுகளையும் பார்த்தீங்கன்னா இப்படி மத நல்லிணக்கம், உலக மக்கள் இந்த சமாதானம், ஒற்றுமைக்காக பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு ஒரு நாடு நாடாக பார்த்தீங்கன்னா இப்படி நடந்து போய் கொண்டிருக்கணும். அந்த வகையில இப்போ வேலை இலங்கையில இந்த விஷயத்தை செய்து கொண்டிருக்கணும் பாருங்க.
அப்படியே வாராக்களுக்காண்டி இந்த வீதியோரங்களில் தண்ணீர் ஊற்றியும் குளிர்மைப்படுத்தி சுத்தப்படுத்தி கொண்டிருக்கணும் பாருங்க. அதுலையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கு. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நிறைய மக்கள். இப்போ நாங்கள் நிற்கிறது பார்த்தீங்கன்னு சொன்னால் navatkuli சந்தில நிற்கிறோம். navatkuli சந்தியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய சிங்கள மக்கள் பார்த்தீங்கன்னா அதில் வரவேற்கிற முகமாக நிற்கிறேன் பாருங்க. அப்படி காட்டிக்கொள்கிறேன். இந்த குடைகள் பிடிச்சு கொண்டு பாருங்க, இந்த குடைகள் எல்லாம் பிடிச்சு கொண்டு அதில் வரவேற்கிற முகமாக இதில் நிற்கிறேன். வருஷத்துக்கு நிறைய மக்கள் நிற்கணும். நாங்கள் எதேச்சியாக உண்மையாக நாங்கள் வேறு வீடுக்கு தான் வந்து நாங்கள். அப்போ எனக்கு தகவல் ஒன்று கிடைச்சது. அப்போ அந்த சந்தர்ப்பத்தில் அதை காட்டிட்டு போகணும்னு வந்து நாங்கள். ஆனால் எந்த அளவுக்கு இதாக நடக்கும்னு சொன்னால் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த பாருங்க, இதில் கூடைகள் எல்லாம் பிடிச்சி இந்த கம்பளம் பிரித்து கொண்டீங்கன்னா பாருங்க. இந்த இந்த பாருங்க, அப்படி இந்த இடத்துல கம்பளங்கள் எல்லாமே விரித்து குடைகள் பிடித்து வரவேற்று கொண்டிருக்கணும். அங்கே ஃபுல்லாக ஆண்கள்லாம் நிற்கணும். அங்கால கொஞ்சம் பெண்கள் ரெண்டு பேர் இப்படி காட்டிக்கொள்கிறேன் பாருங்க. கொஞ்சம் இந்த கையில் பூக்கள் எல்லாமே வச்சுக்கொண்டு இந்த பாருங்க, பூக்கள் எல்லாமே வச்சு வரவேற்கிற முகமாக நிற்கிறேன் பாருங்க. இந்த இந்த கையில் பூக்கள் எல்லாம் வச்சு இந்த இஞ்சாலையும் வேறு பிக்குவாக்கள்லாம் நிற்கணும் பாருங்க. அவங்களுக்கு பூக்கள் கொடுத்து வர வைக்கணும்.
මල් වටට දෙන්න කාගෙන් අනිත් මල්
அப்படியே பூக்கள் எல்லாமே கொடுத்து கொண்டிருக்கணும்.
යන්න හැරලා යන්න හැරලා යන්න ඔයාලා යන්න ඔයාලා යන්න වේගෙන් යන්න.
சரி, அப்படியே எல்லாருமே வழிகிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ அப்படியே இந்த navatkuli vihara இருக்குது தானே, அங்கே போய் கொண்டிருக்கணும்னு சொல்லி நினைக்கிறேன். பாப்பா என்ன நடக்குதுன்னு சொல்லி
චත්තාරි පුරුෂ යුගානි අත්ථ පුරුෂ පුද්ගලා ඒස භගවතෝ ශාවක සංඝෝ ආහුනේයෝ පාහු.
பாருங்க. அப்படியே வேல் அப்படியே navatkuli விகாரைக்கு போய் கொண்டிருக்கணும்.
ம் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஒவ்வொரு பிக்குகளுக்குமே ஒவ்வொரு ஆட்கள் கூட பிடிச்சி தான் போய் கொண்டிருக்கணும் பாருங்க.
සාදු සාදු සාදු
அந்த இடத்துல வாரதை பார்த்துட்டு வழிபட்டு கொண்டிருக்கணும் பாருங்க.
සාදු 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 සාදු.
இந்த navatkuli vihara அடிக்க வந்துட்டோம். பார்ப்போம் இங்கே என்ன மாதிரி நிகழ்வு நடைபெறுதுன்னு சொல்லி. எல்லாருமே அப்படியே விகாரைக்குள்ள நடந்து போய் கொண்டிருக்கணும். சரி, அப்படியே எல்லாம் முடிஞ்சதா பார்த்தீங்கன்னா நீ அப்படியே ஓய்வு எடுக்க போயினா மற்றது இங்கே வேறு ஒரு நிகழ்வு நடக்க போகுது. அங்கே கதிரையெல்லாம் போட்டு பாருங்க, மக்கள் நம்ம நிற்கணும். சரி, இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த நிகழ்வு என்ன மாதிரி நடைபெற்றேன்னு சொல்லி, அந்த நடபவனி என்ன மாதிரி நடைபெற்றேன்னு சொல்லி. உண்மையிலே எங்களுக்கு எதாச்சும் அந்த நியூஸ் வந்தது, இப்படி ஒரு விஷயம் நடக்குதுன்னு சொல்லி. உடனே நாங்கள் அந்த இடத்துக்கு வந்து நாங்கள் வேற பர்சன் எங்களுக்குமே தெரியாது ஏன் இப்படி நடக்கணும், என்னத்துக்காக நடந்து வரணும்னு சொல்லி. பிறகு அங்கே நிற்கிற போலீஸாக்கள், அங்கே நிற்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்டு நாங்கள் கேட்க இந்த விஷயத்தை சொல்லியிருந்தேன். அதை உங்களை பயந்து கொண்டு நான். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிகழ்வு நடக்க தமிழ் மக்களும் ஆதரவு கொடுத்திருந்தேன், அதாவது தண்ணீர் கொடுத்திருந்தேன் ஒரு இடத்துல. அதில் நான் கேட்டேன் இப்படி ஒரு விஷயம் நடந்ததுன்னு சொல்லி. ஆனால் நான் பார்க்கல. மற்றது பார்த்தீங்கன்னா அது வீடியோ காட்சிப்படுத்தல. ஆனால் இப்படி ஒரு ஆள் சொல்லி கேள்விப்பட்டேன், தமிழ் மக்கள் எல்லாம் தண்ணி கொடுத்திருந்தேன் ஒரு இடத்துல, என்ன chavakachcheri யில் எங்கேயோ கொடுத்திருந்தேன். மற்றது பார்த்தீங்கன்னா அவர் சொன்ன விஷயம், அதாவது நாங்கள் சிங்கள மக்களுக்கு எதிரானவர்கள் இல்லை, எல்லாம் ஒற்றுமையாக வாழணும், இன மத மொழி இந்த வேறுபாடின்றி நாங்கள் ஒற்றுமையாக தானே வாழணும், இப்போ நல்ல ஆட்சியும் வந்திருக்குது, அந்த வேலை பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை செய்கிறோம்னு சொல்லிப்பட்டு அது சொல்லியிருந்ததா சொல்லப்பட்டிருந்தது. நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நிகழ்வு நடைபெற்றது உங்களுக்கு தெரியப்படுத்தணும் ஒரு நோக்கத்துக்காக தான் காட்சிப்படுத்தினா, வேறு வேறு எந்த காரணமுமே இல்லை. சில கொமர்ஸ் சில பேர் வந்து போடுவீங்க, தம்பியே அதை எடுத்து போட்டேன் இதை எடுத்து போட்டேன்னு சொல்லி சொல்லுவீங்க. நடந்து நடந்த மாதிரி காட்டினாங்க, அதை உங்களுக்கு தெரியப்படுத்தினாங்க, அவ்வளவுதான். சரி, இதோட நாங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்ளும். இந்த லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம கேஎஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. Okay, see you, tata, bye bye.